Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமந்தி கலெக்ஷன்ஸு, சாமந்தி காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். 10 பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, 10 கலர்ஸ். ஸோ உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் வேணுமோ, நீங்கள் இண்டிவிஜுவலாக வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு காம்போவாக வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவலாக வாங்கினீங்கன்னா ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸு 50 ருபீஸ். காம்போவாக வாங்கும்போது 45 ருபீஸ் வரும் ஒரு பிளான்ட்டோட price. 10 plants combo just 450 rupees மட்டும்தான். கொரியர் எக்ஸ்ட்ரா வரும், பேக்கிங் வரும், ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா Mettur parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கொரியரில் புக் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இப்போ வீடியோவில் எப்படி காமிக்கிறோமோ சேம் அதே பாட்டோட அதே செடியை அப்படியே அனுப்புவோம், ஓகேங்களா? ஸோ ப்ரொஃபஷ்னலில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா மண் கம்மி பண்ணி பாட் எடுத்துகிட்டு கொக்கோபிட்டு ஆட் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இல்லை எனக்கு பாட்டோடு தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எம்எஸ்எஸில் புக் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ்ங்கிறது ஹோம் டெலிவரி கிடையாது. நீங்கள் தான் போய் உங்கள் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரொஃபஷ்னல் கொரியர் அப்படிங்கிறது ஹோம் டெலிவரி 90% ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. உங்கள் ஏரியாவில் ப்ரொஃபஷ்னல் கொரியர் ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணுவாங்க. இல்லை வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, வளவலன்னு பேசாமல் வாங்க, என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ பிளான்ட்டாக தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால தான் நான் வீடியோவில் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு பிளான்ட்ஸ் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளான்ட்டாக தான் உங்களுக்கு கொடுக்குவோம், சாப்ளிங்ஸ் கிடையாது. நிறைய பேர் கேட்குறது என்னென்னா சாப்ளிங்ஸாக தருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. சாப்ளிங்ஸ் வேறு, இது பிளான்ட் வேறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், இயர் ஃபுல்லாக பூக்கிற ஒரு வெரைட்டி தான். இது பார்த்திங்கன்னா டைரக்ட் சன்லைட்டில் தான் வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ டைரக்ட் சன்லைட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி தான், மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு வெரைட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது க்ரீன் கலர் சாமந்தி. செம்ம சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, எங்கேயுமே வந்து கிடைக்காத ஒரு ரேர் வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்கின் கலர் சாமந்தி. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வெரைட்டி. ரொம்ப நாளாக ஸ்டாக் கிடையாது நம்மக்கிட்ட, இப்போ தான் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ், ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் நான் ஃபஸ்ட்டு என்ன பிளான்ட்டு காமிச்சனோ அந்த மாதிரி ஒரு சைஸில் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸ்கின் கலர் சாமந்தி.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பர்பிள் ஆர் பிங்க் கலர் சாமந்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் மாதிரி தெரியுது. ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலர் ஷேடில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கேமராவில் இருக்கிற கலர் சேம் கலராக தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. அவ்வளோ அழகாக மொட்டுக்கள் வச்சுருக்கு. ரொம்ப ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? பிங்க் கலர் சாமந்தி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா light pink with maroon colour. அவ்வளோ சூப்பரான ஒரு டபுள் கலர் சாமந்தி, டபுள் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு variety. Purple with pink colour. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது pearl orange with maroon colour. செம்ம சூப்பரான ஒரு கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. முக்கா பார்க்கும்போது மெரூன் கலராக தெரியுது. ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சு வித் நடுவில் மெரூன் கலர் வரும். ஒரு பிளான்ட்டோட சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் பிக் சைஸ் சாமந்தி. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ட்டுமே பிக் சைஸ் பூக்கிற வெரைட்டி தான். ஓகேங்களா? ஸோ ஒயிட் கலர் சாமந்தி இந்த மாதிரி பூக்கும் உங்களுக்கு. ஒரு பிளான்ட்டோட சைஸ் இந்த அளவுக்கு இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் சாமந்தி. நல்ல ஒரு டார்க் எல்லோ கலர், ரொம்ப பிரைட்டாக சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லோ கலரும் ஒயிட் கலரும் எப்போவுமே பார்த்திங்கன்னா நிறைய பூக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி. எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு செடியிலையும் அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒரு கலருக்கு ஜஸ்ட் 30 பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் 10 காம்போவாக புக் பண்ணாலும் சரி, இல்லை சிங்கிள் சிங்கிள் பிளான்ட்ஸாக எனக்கு இந்த கலர் தான் ஸ்பெசிஃபிக்காக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் இப்போ தான் நான் தரேன். இதுக்கு முன்னாடிலாம் காம்போ மட்டும்தான், இல்லைன்னா 5 பிளான்ட் காம்போ அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து சிங்கிள் பிளான்ட்ஸ்க்கும் உங்களுக்கு அவைலபிள் கொடுக்குறேன். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் சாமந்தி, செம்ம டார்க் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் மெரூன். சென்டரில் மெரூன் கலர் வரும். ஒரு சூப்பரான variety. Yellow with maroon double colour. Next இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் வயலட் மாதிரி ஒரு சூப்பரான ஷேடு. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, கால் பண்ணாலும் எடுக்க மாட்டோம். ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காம்போவாக வேணுமோ சிங்கிள் பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் சரி, கேட்லாகில் இருந்து அனுப்புனாலும் சரி, அமௌண்ட் அமௌண்ட் சென்ட் பண்ண வேண்டாம், அவைலபிள் சொல்லுனதுக்கு அப்புறமா சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அனுப்பிடுங்க. எம்எஸ்எஸில் வேணுமா, ப்ரொஃபஷ்னலில் வேணுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் ரிப்ளை கொடுத்ததுக்கப்புறம் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரிப்பீட்டடாக கால் பண்ணாதீங்க, ரிப்பீட்டடாக மெசேஜஸ் கொடுக்காதீங்க. ஒன்ஸ் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா, வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணுங்கிறத அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஒரே ரிப்ளையில் உங்களுக்கு நாங்கள் அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா budget friendly mother plant collections video போடலாமா இல்லை 5 kg cover collections video போடலாமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.